Hi friends, last எபிசோட வின்னர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தீபிகா, பரிமளா தேவி, சுனில். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட பேரும் இவங்கள மாதிரி நம்மளோட எபிசோடில் வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதிலை டக்குன்னு அனுப்புங்க. ஃபஸ்ட்டு மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோடில் ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். நீங்களும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏண்டி பொண்ணுண்டு இப்படி வெட்டியா உட்கார்றதுக்கு ஏதாவது வேலை கீழைக்கு போலாண்டி. உன் புருஷனை மாதிரி நீயும் வெட்டியா இருக்க. ஆம்பளையா இருந்துட்டு அவனும் போக மாட்டான், நீயும் போகாம இருக்க.
நான் என்ன அத்தை செய்யறது? எனக்கு கிடைச்ச புருஷன் அந்த மாதிரி ஒரு வேலை வெட்டிக்கும் போகாம உடம்பு வளைக்காம வீட்டிலேயே உட்காந்து தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. நான் என்னத்த செய்ய?
இந்த காலத்துல ஒன்றும் சரி கிடையாதுடி. வேலை வெட்டிக்கு போக சோம்பேறி, பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்கறதுக்கு சோம்பேறி. இந்த என் வீட்டிலேயே எடுத்துக்க, பொட்டை பிள்ளைய வெளியூருக்கு அனுப்பிட்டு நிம்மதியா இருக்காங்க. அந்த காலத்துலலாம் படியை தாண்ட முடியுமா சொல்லு?
அதான் அத்தா, அண்ணனும் அண்ணியும் தமிழை பத்தி கண்டுக்காமலே இருக்காங்க. வீட்டை விட்டு தாண்டி போயிட்டா என்னாச்சு ஏதாச்சு, வயசுக்கு வந்த பிள்ளை போயிருக்குன்னு எதையும் கண்டுக்காம இருக்காங்களே.
நானும் எப்படி தாண்டி சொல்றது, பொட்டை பிள்ளைய அனுப்பாதீங்க அனுப்பாதீங்கன்னு சொன்னா கேட்டாதானே. இந்த பெரிய மனுஷிக்கு மதிப்பே கிடையாது இப்பெல்லாம்.
அதுக்கு தான் சொல்றேன் அத்தா, சீக்கிரம் அவளுக்கு ஒரு கால் கட்டு போட்டா அமைதியா இருப்பாள் தமிழ்ச்செல்வி.
நானே இதை பல வருஷமா சொல்லிட்டு இருக்கேன்டி. வயசுக்கு வந்தோடனே கட்டி கொடுத்துருவாங்க அப்பெல்லாம். இப்ப வயசுக்கு வந்து நாலு வருஷம் ஆகுது, இன்னும் வீட்டோட வச்சுக்கிட்டு இருக்காங்க. காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்க வேணாமா?
நீ சொல்லு அத்தா உன் மகன் கிட்ட. என் மகன் கூல் சுரேஷ் இருக்கான்ல, அவனே கட்டிக்க சொல்லி கொள்ளுங்க.
அடி போடி பைத்தியக்காரி, என் பேச்சுக்கு இந்த வீட்டுல என்ன மதிப்பு இருக்கு? ஒன்னும் கிடையாது.
Mummy mummy mummy.
யார் அது அம்மி அம்மின்னு கூப்பிட்டு வராங்க? யார் அது? மவனே கூல் சுரேஷ், நீயாடா?
ஆமாம்மா, நானே தான். எப்படி இருக்கம்மா?
டேய் சுரேஷ், எங்கடா போய் தொலைஞ்ச? ஏதோ வேலைக்கு போயிருக்கேன்னு உங்க அப்பாட்ட சொல்லிட்டு போயிருக்க. எங்க போன, என்னாச்சு? போனையும் காணோம் ஆளையும் காணோம்.
ஆமா மம்மி, வேலைக்கு தான் போனேன்.
என்னடா வேலைக்கு போன, எப்படி இருக்க? என்னடா இப்படி ஆயிட்ட? இரு உங்க அப்பா கூப்பிடுறேன். மாமாய், யோ மாமாய், சீக்கிரம் வா.
டேய் சுரேஷ், எப்படிடா இருக்க?
ஹாய் கிழவி, நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க பாட்டி?
நான் நல்லா தான் இருக்கேன். எங்க போன அப்படி?
சொல்றேன் பாட்டி, சொல்றேன். என்னடி முட்டச்சி கூப்பிட்ட? டே சுரேஷ், எப்படா வந்த? இப்பதான் அப்பா வந்தேன். நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா. நீ எப்படி இருக்க? எங்க போன வேலைக்கு? ஒன்னும் சொல்லல. வேலைக்கு போறேன்னு சொன்ன. ஒரு போனு கீனையும் காணோம், ஆள் அட்ரஸையும் காணோம்.
அது இருக்கட்டும், என்னடா இவ்வளவு பெரிய பையன் தூக்கிட்டு வந்திருக்க?
Wait mummy. டேய் சுனில், உள்ள வாடா. அது யாருடா சுனிலு?
ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
டேய் சுரேஷ், யாரா அது? இவன் என் ஃப்ரெண்டு சுனில்பா.
ஏன்டா சுரேஷ், அவன் மண்டையில என்ன காக்கா கூடு கட்டி இருக்கு?
ஓ my God பாட்டி, இது ஸ்டைல்.
சரிடா சுரேஷ், எங்கடா போய் தொலைஞ்ச சொல்லுடா முதல்ல.
அம்மா, நான் வேலை விஷயமா பாரிஸ் போயிருந்தேம்மா. பாரிஸா? அது எங்கடா இருக்கு? டேடி, பாரிஸ் லண்டன்ல இருக்குல்ல, அந்த பாரிஸ்க்கு போயிருந்தேன்.
என்ன ப்ரோ, சென்னையில இருக்கிற பாரிஸ் கார்னர்ல பாய் வித்துட்டு லண்டன் பாரிஸ்ன்னு சொல்றீங்க?
ப்ரோ, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. டேடி, மம்மி, இந்த பேக்ல உங்களுக்குலாம் gift வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் எடுத்துக்கோங்க.
ஏய் நிஜமாவா சுரேஷ்? சூப்பர்ரா சூப்பர்ரா. எவ்வளோடா சம்பாரிச்ச?
மம்மி, அதெல்லாம் அக்கௌண்ட்ல இருக்கு, வெளிநாட்டு அக்கௌண்ட். இப்ப கையில எதுவும் இல்ல, கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாம் வரும். சரிடா சரிடா. ஏ மொட்டச்சி, புள்ள ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவனுக்கு சாப்பாடு போடுறீ வாய்க்கு ருசியா.
சரிங்க. ஏன் அனில நீயும் வாப்பா சாப்பிட.
ஆன்ட்டி, அது அனில் இல்ல, சுனில்.
ஏதோ ஒரு இல்லு, வாங்க வாங்க சாப்பிட.
லதாக்கா லதாக்கா லதாக்கா.
வாடி பரிமளா, என்னடி?
சந்தைக்கு போறேன்க்கா, காயெல்லாம் நல்லா இருக்கான், வரியாக்கா நீயும்?
இல்லடி பரிமளா, வீட்ல வேலை கிடக்குடி. எனக்கும் காய்கறிலாம் இல்லதான், இருந்தாலும் வேலை இருக்கே.
அட என்னக்கா வேலை, வந்து பார்த்துக்கலாம் வா, ஒரு எட்டு வா, சேர்ந்து போயிட்டு வந்துருவோம்.
அப்படிங்கிறியா? சரிடி வாடி போவோம். ஏ பொன்வண்டே, வீட்டை பாத்துக்க, சந்தைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சந்தையில காயெல்லாம் நல்லா இருக்கான் கேள்விப்பட்டேன், சரி அதான் ஒன்னையும் கூட்டிட்டு போலான்னு வந்தேன்க்கா.
ஆமாண்டி, தமிழ் புள்ள இருந்தா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிரும். அந்த புள்ள இல்லாதனால வேலையே புரியல.
எங்க பக்கத்து வீட்டுக்காரி மகேஸ்வரிய காணவே காணோம், எங்க போயிட்டா?
அவளுக்கு என்னடி, புள்ளையா குட்டியா ஊரை சுத்திட்டு இருக்கா சந்தோஷமா. வீட்ல கரண்ட் பில்லு மிச்சம், சமையல் வேலை மிச்சம். பரிமளா, ஒரு குக்கர் சவுண்ட் கூட கேட்க மாட்டேதுடி, சமைக்கிற வாசனை கூட வர மாட்டேதுடி. சமைக்கிறாளா என்னன்னு கூட தெரியல.
ஆமாக்கா, அவன் வீட்டுக்காரர் போனார்னா நைட்டு தான் வராரு, அவரும் கடையில் சாப்பிட்டுக்கிறாரு. இது ஒத்தாளுக்கு சமைக்கணுமா, அதான் கோயில் குளத்துக்கு போய் சாப்பிட்டுக்கும்.
அது என்னமோ உண்மைதாண்டி. கோயில் குளத்துல போய் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சு வீட்டுக்கு வந்து தூங்குவா, அம்புட்டு தான். இல்லாட்டி ஏதாவது வந்து கதை பேசுவா. நம்ம தான் ஆக்கி கொட்டி வடிச்சு துவைச்சு காய வச்சு எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஆமாக்கா, நம்ம தான் பெற்று போட்டோமே, வளர்த்து ஆளாக்குற வரைக்கும் நமக்கு எங்கே ஓய்வு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை கூட அம்புட்டு வேலை இருக்குது. இந்தோ என் புருஷனை கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு, ஐயோ நான் வேலைக்கு போகணும், நீ வீட்டில் சும்மா தானே இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஏன்க்கா நம்ம வீட்டில் சும்மாவா உட்காந்துருக்கோம்?
அது எல்லா வீட்லயும் நடக்கிறதா பரிமளா. வீட்டுல சும்மா இருக்கோம் சும்மா இருக்கோம்னு சொல்றாங்களே தவிர வீட்டு வேலையெல்லாம் பொஞ்சாதி பாக்குறாளே, எல்லா வேலையும் அவ தானே பாக்குறான்னு நினைக்க கூட மாட்றாங்க எந்த ஆம்பளையும். அவங்க சம்பாதிச்சுட்டு வர்றதுனால நம்ம சும்மா இருக்கோம், ஏன்னா நமக்கு தான் சம்பளம் கிடையாதே.
ஆமாக்கா, நம்ம தான் சம்பளம் இல்லாத வேலைக்காரி ஆயிட்டோமே.
என்னடி பண்றது பரிமளா, நம்ம பொம்பளையா பிறந்துட்டோம், எல்லாம் சகிச்சுட்டு தான் போகணும். சரி வா போவோம்.
ஐயோ, இதுதானே மாமா அந்த குணா கேவு?
ஆமாமா, இதுக்குள்ளதான் அந்த குகை இருக்கான். அந்த கண்மணி அன்போடு காதலன் பாட்டு வரும்ல, அந்த குகை இதுக்குள்ளதான் இருக்கான்.
அப்படியா? பார்க்கவே அழகா இருக்குல்ல, ஆனா இருட்டா இருக்கே. உள்ள என்ன நல்லா இருக்குமோ? பாம்பு பூச்சிலாம் இருக்குமோ?
டேய் பாண்டி, இங்க ரொம்ப நேரம் நிக்க வேணாம்டா. இங்க யாருமே ஆள் நடமாட்டமே இல்ல. இங்க போய் வந்திருக்கீங்க.
அத்தை, ஒண்ணும் இல்ல, ஒரு போட்டோ எடுத்துட்டு கிளம்பிடலாம். மாமா போட்டோ எடுக்கலாம் மாமா.
ஏ ஜோதி, யாருமே இல்லடி, பயமா இருக்குடி, வாடி போயிருவோண்டி.
அம்மா செத்தனா சும்மா இருக்கியா? பாரு, அந்த குழியெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கோம் நீனு. இந்த மாதிரி பாத்திருக்கியா? படத்துல தானே பாத்திருக்க, பாருங்க.
சரி சரி, எல்லாம் அமைதியா இருங்க. போட்டோ எடுத்துட்டு கிளம்பிடலாம் சரியா? ஒன்னும் பயப்படாதீங்க. பின்னாடி வியூ சூப்பரா இருக்கு, அதனால நான் பேக் கேமரால எடுக்கிறேன். எல்லாம் லைனா நின்னுங்க, உங்களை போட்டோ எடுக்கிறேன்.
மாமா மாமா என்ன செல்ஃபி எடுங்க மாமா, அங்க நான் உட்கார்ந்து எடுக்கிற மாதிரி.
ஜோதி, அதெல்லாம் வேணாமா, விழுந்து விழுந்து வச்சிடாதம்மா.
ஜோதி, ஃபர்ஸ்ட் எல்லாரையும் குரூப் போட்டோ எடுத்துறேன், அப்புறம் உன்னை தனியா செல்ஃபி எடுக்கிறேன் சரியா? எல்லாரும் போய் நின்னுங்க.
ஆ சரி மாமா, சரி மாமா. நான் எடுத்து இன்ஸ்டா பேஜ்ல எல்லாம் போடணும், குணா கேவுன்னு ஹேஷ்டேக் போட்டு. சரி சீக்கிரம் நில்லுங்க, எல்லா குரூப் போட்டோ எடுக்கலாம்.
எல்லாம் ரெடியா இருக்கீங்களா? போட்டோ எடுக்கலாமா?
ஆ ரெடி பாண்டி, எடு எடு.
மாமா ஃபுல் வியூ தெரியற மாதிரி எடுங்க மாமா.
சரி ஜோதி, எல்லாம் சிரிங்க சிரிங்க. ஃபுல் வியூ தெரியவே மாட்டுதே, ஒரு நிமிஷம் இருங்க.
என்னப்பா பாண்டி, ரொம்ப தூரம் போகாதப்பா, பின்னாடி குழி இருக்குப்பா.
ஆமா ஆமா, பாத்து எடுங்க, பின்னாடி குழி இருக்கு.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பயப்படாதீங்க. எல்லாம் சிரிங்க சிரிங்க. ஜோதி கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஓகேவா மாமா?
ஆ ஓகே ஓகே, அப்படியே இருங்க அப்படியே இருங்க, அசையாதீங்க. ம், போட்டோலாம் சூப்பரா வந்திருக்கு. பின்னாடி வியூ சூப்பரா இருக்கு. குணா கேவனா இப்படிதான் இருக்கணும். தமிழ் செல்வி, எனக்காக அந்த பாட்டை பாட. இங்க வந்துட்டோம், பாடேன்.
ஆ எந்த பாட்டு பாட சொல்றீங்க?
மாமாக்கு வேற வேலை இல்ல, அவரை போய் பாட சொல்றேன். மாமா என்ன செல்ஃபி எடுங்கன்னு சொன்னா நீங்க என்ன அவளை பாட சொல்லிட்டு இருக்கீங்க?
இரு ஜோதி, எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி தமிழ்ச்செல்வி அந்த பாட்டை பாடிட்டுமே. இந்த கிளைமேட்டுக்கும் இந்த இடத்துக்கும் பாடுனா சூப்பரா இருக்கும். தமிழ்ச்செல்வி, அந்த கண்மணி அன்போடு காதலன் பாட்டு பாடு தமிழ்ச்செல்வி.
ஆமா ஆமா பாடுமா. பாட்டுல கமலஹாசன் சார் எவ்வளவு நல்லா பாடியிருப்பாரு, அவ்வளவு அழகா இருப்பாரு. ஒரு தடவை பாடுமா தமிழ்செல்வி.
சரிம்மா.
உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே, எந்தன் காயம் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது, எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றென்றும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே தாளாட்டும் சாமியே, நான் தானே தெரியுமா உனக்கு புரியுமா, லாலே லாலிலே லாலி லாலிலே.
நல்லா இருந்துச்சுப்பா பாட்டு, ரெண்டு பேர் பாடினது.
சரி சரி, போதும் போதும் பாட்டெல்லாம், என்ன போட்டோ எடுங்க.
சரி ஜோதி, எடுக்கிறேன் எடுக்கிறேன். வா, அங்க உட்காந்து ஃபோர்ஸ் கொடு, நான் இங்க எடுக்கிறேன். ஆ நல்லா இருக்கு ஜோதி, அப்படியே இரு அப்படியே இரு அப்படியே இரு, இன்னொரு ஃபோர்ஸ் எடுக்கிறேன்.
எங்க எங்க பாத்து பின்னாடி.
அம்மா!
டேய் பாண்டி!
ஐயோ அம்மா!
ஐயோ மாமா, மாமா, ஐயோ மாமா உள்ள விழுந்துட்டாருமா.
ஐயோ பாண்டி, என்னடா உள்ள விழுந்துட்ட? பாண்டி புடிச்சுக்கடா, புடிச்சுக்க.
ஐயோ ஆத்தா, என்ன இவர் உள்ள விழுந்துட்டாரு? ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே, யாராவது இருக்கீங்களா? வாங்களே சார், எந்திரிச்சு வாங்க, புடிச்சுக்கோங்க சார், புடிச்சுக்கோங்க.
ஐயோ பாண்டி, ஐயோ சறுக்கிட்டு போறானே. ஐயோ என்ன பண்றதே தெரியலையே. ஆத்தா மகமாயி, யாராவது இருக்கீங்களா?
ஏ ஜோதி, பாண்டி உள்ள விழுந்துட்டாண்டி, என்னடி பண்றது? பாண்டி பாண்டி புடிச்சுக்கப்பா, புடிப்பா, ஏறி வா, ஏறி வா. மாமா மாமா விட்டுறாதீங்க மாமா. ஐயோ, யாராவது இருக்கீங்களா? Help help. என்னாச்சு என்னாச்சு? யார் நீங்களா? மேடம் மேடம், நாங்களாம் வெளியூர், ஊரை சுத்தி பார்க்கலாம்னு வந்தோம். எங்க கூட வந்து எங்க சார் குழிக்குள்ள விழுந்துட்டாரு. ஐயோ, என்ன சொல்றீங்க? நீங்க எதுக்கு இந்த பக்கம் வந்தீங்க? நான் இந்த ஊர் தான், என் பேர் தீபிகா. நீங்க எதுக்கு இந்த ஊர் இந்த பக்கம் வந்தீங்க? இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தான் போட்டிருக்காங்கல்ல. தெரியாம வந்துட்டோம் மேடம், போட்டோ எடுக்கலாம்னு வந்தோம். போட்டோ எடுக்கும்போது தவறி விழுந்துட்டாரு. தீபிகா மேடம், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க மேடம். நீங்க எந்த ஊர்னு சொல்றீங்க தீபிகா மேடம், ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லுங்க. சரி சரி, பயப்படாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க. தள்ளுங்க தள்ளுங்க, முன்னாடி தான் நிக்கிறாரு, ஒன்னும் பிரச்சனை இல்ல சார். கெட்டியமா புடிச்சுக்கோங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. மேடம், உடனே ஏதாவது துணியோ கயிறோ இருந்தா எடுத்துட்டு வாங்க. அவருக்கு முன்னாடியே தான் இருக்காரு, ரொம்ப உள்ள போல, அதனால காப்பாத்திடலாம்.
பாண்டி பாண்டி, ஐயோ பயமா இருக்கே. தமிழ் செல்வி ஏதாவது பண்ண சொல்லுமா.
அழாதீங்கம்மா, அவருக்கு ஒண்ணும் ஆகாது, இருங்க வந்துடுறேன். சார் நல்லா புடிச்சுக்கோங்க, இருங்க வந்துடுறேன். அழாதீங்கம்மா அழாதீங்க, ஒண்ணும் ஆகாது. அவர் ரொம்ப தூரம் போல, முன்னாடியே தான் இருக்காரு, காப்பாத்திடலாம் காப்பாத்திடலாம். ஏய், உன்னாலதான் நீ போட்டோ எடுக்கிறேன் கீட்டோ எடுக்கிறேன்னு ஏண்டி அவன் உயிருக்கே வேலைய வைக்கிற?
எம்மா எனக்கு என்னம்மா தெரியும், போட்டோ எடுக்கதாம்மா வந்தேன். இந்த தமிழ் செல்வி விழுந்திருந்தாலும் போய் தொலைஞ்சிருக்கும். மாமா போய் விழுந்துட்டாரே. ஐயோ மாமா காப்பாத்தணுமா எப்படியாவது. மாமா மேலே ஏறி வாங்க மாமா.
தள்ளுங்க தள்ளுங்க, ஒரு நிமிஷம் தள்ளுங்க.
தமிழ் செல்வி என்னம்மா பண்ண போற சொல்லுமா.
பயப்படாதீங்கம்மா, கார்ல என்னோட தாவணி இருந்துச்சு, அந்த தாவணி எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை போட்டு எப்படியாவது காப்பாத்திடலாம்.
ஏய் உனக்கு என்ன பைத்தியமா? நீ வச்சிருக்கதே கிழிஞ்ச தாவணி, அத போட்டா மாமா என்ன உள்ளதான் விழுவாரே தவிர மேலே ஏறி வர முடியாது. வேற ஏதாவது இருந்தா போலீஸ்க்கு எதுவும் ஃபோன் பண்ணலாம் இரு.
பரவாயில்ல மேடம், அவங்களா தாவணி எடுத்துட்டு வந்திருக்காங்களே, போட்டுட்டு அவர் முன்னாடி தான் இருக்காரு, காப்பாத்திடலாம், கவலைப்படாதீங்க. நீங்க போடுங்க மேடம்.
ஆ ஆ.
சார் ஒன்னும் பயப்படாதீங்க, நான் இப்ப தாவணி போடுறேன், அதை கெட்டியமா புடிச்சுக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? சரி, அப்படின்னா நான் கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. உங்களோட பேரு அடுத்த எபிசோட்ல ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு நம்ம கிராமத்து காதல் எபிசோட் ரிலீஸ் ஆகும். இன்னைக்கான கேள்வி என்னன்னா, கூல் சுரேஷ் எந்த ஊரிலிருந்து வந்ததாக சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், கூல் சுரேஷ் எந்த ஊரிலிருந்து வந்ததாக சொன்னான்? சரியான பதில சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுவீங்க. அப்பதான் நம்ம வீடியோ உங்களுக்கு வரும். Thank you friends.